விநாயகருக்கு தீங்கு விளைவிக்கிறவர்களை வெளியேற்றும் நேரம் இது என பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை கோவையில் கூறினார். இந்து முன்னணி அமைப்பின் கோவை மாநகர் வடக்கு பகுதியில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட விநாயகர் சிலைகள் இன்று விசர்சனம் செய்யும் நிலையில் துடியலூர் பகுதியில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்ற உள்ள பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை பேசும்போது, இந்து முன்னணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ராமகோபாலன் இதை ஆரம்பித்த பிறகு தமிழகத்தில் பட்டி தொட்டியெல்லாம் விநாயகர் வழிபாடு. அதன் பிறகு அதனுடைய ஊர்வலம் என்பது இந்து மக்கள் மத்தியில் பெரிய எழுச்சி ஏற்படுத்துகிறது. குறிப்பாக துடியலூரை எடுத்துக்கொண்டால் கடந்த ஆண்டு இருநூற்றி முப்பது விநாயகர் பெருமானை ஒரு பழமாக கொண்டு சென்றோம். முப்பத்தி எட்டு விநாயகர் பெருமான் இந்த ஆண்டு புதிதாக வந்திருக்கிறார். இது இன்று நேற்று நடப்பவை அல்ல. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணில் பாஜகவின் முன்னாள் மாவட்ட தலைவர் நந்தகுமார் சொன்னது போல பாலகங்காதர திலக் அவர்கள் இந்த விநாயகர் ஊர்வலத்தை எல்லாம் ஒரு அரசியல் கருவியாக பயன்படுத்தி ஆங்கிலேயருக்கு எதிராக ஒரு பெரும் எழுச்சி மகாராஷ்டிரா, குறிப்பாக மும்பை பகுதியில் ஏற்படுத்தி வந்திருக்கக்கூடிய மக்களை எல்லாம் தேசிய உணர்வு ஊட்டி பெரிய எழுச்சியோடு அனுப்பி வைத்தார். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டில் ஆங்கிலேயர்கள் பொதுமக்கள் மதத்தின் அடிப்படையில் எங்கேயும் பொது அடிப்படையில் சேரக்கூடாது என்று கூறினார்கள். அதை எதிர்த்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணு விநாயகர் பந்தலை பயன்படுத்தி மக்களுக்கு ஒரு தேசிய உணர்வு ஊட்ட முடியும் நிகழ்வாக அதை மாற்றி காட்டினார். அதன் பிறகு கடந்த நூத்தி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக இந்தியா முழுவதும் விநாயகர் பெருமான் விநாயகர் ஊர்வலம் என்பது இந்து மக்களுடைய வாழ்வியலில் ஒன்றிணைந்த நிகழ்வாக மாறியிருக்கிறது. இன்று கோயம்புத்தூர் முழுவதும் தமிழ்நாடு முழுவதும் பட்டி தொட்டி எங்கும் லட்சக்கணக்கான விநாயகர் பெருமானை பிரதிஷ்டை செய்து அதை ஒன்றாவது நாள், மூன்றாவது நாள், ஐந்தாவது நாள், ஏழாவது நாள், ஒன்பதாவது நாள் என வேறு வேறு தினங்களில் மக்கள் ஜாதி மதத்தை மறந்து ஒன்றிணைந்து இதை எடுத்து செல்வதில் ஒரு ஆனந்தம் இருக்கிறது. எந்த ஒரு மதத்திலும் கூட இப்படிப்பட்ட களிமண்ணை விநாயகராக மாற்றி விநாயகருக்கு ஒரு உயிர் கொடுத்து அதே விநாயகரை வேறு வேறு நாட்களை குளம், ஏரி, ஆறு என கரைத்து அதன் மூலம் கிடைக்கின்ற களிமண்ணை மீண்டும் பூமி தாயின் மடியில் சேர்த்து அது விவசாய பெருமக்களின் எல்லா விதமான வாழ்வியலிலும் வேறு வேறு சூழ்நிலையில் அந்தந்த ஏரியில் பயன்படுத்தப்பட்டு மீண்டும் அடுத்த ஆண்டு அதே போல களிமண்ணில் விநாயகர் பெருமானை பிடித்து உயிரூட்டி இந்த ஆண்டு ஒவ்வொரு ஆண்டும் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இதற்கு பின்னால் மிகப்பெரிய அறிவியல் இருக்கிறது. களிமண்ணை பிடித்து உயிரை கொடுத்து எடுத்து செல்வதில் பெரிய அறிவியல் இருக்கிறது. பகவத்கீதை சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்டு இருக்கிறது. சமீபத்தில் பிரதமர் நரேந்திர மோடி கங்கை கொண்ட சோழபுரம் வந்த பொழுது அந்த பகவத்கீதை புத்தகத்தில் சமஸ்கிருதத்தில் இருக்கக்கூடிய வாக்கியங்கள் எல்லாம் தமிழில் எழுதப்பட்டு இசைஞானி இளையராஜா அவர்கள் அதற்கு இசை அமைத்து அதை மேடையில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டார். அதே சமஸ்கிருதத்தில் இருந்தாலும் கூட அதை எல்லோரும் படிக்க முடியாது. எல்லோரும் பகவத்கீதை என்னுடைய ஆழ்ந்த அர்த்தங்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தமிழில் கொண்டு வரப்பட்டு உள்ளது. நாமும் இந்த பூமியில் பிறக்கிறோம், சில ஆண்டுகள் வாழ்கிறோம். ஆனால் விநாயகர் பெருமானுக்கு இருக்கக்கூடிய ஜீவன் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறது. அதே போல மனிதனுக்குள் இருக்கிற ஆத்மாவும் உயிரோடு இருக்கிறது.
தமிழகத்தில் இந்து தர்மம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் பெண்கள் ஒவ்வொருவரும் வீட்டில் கைப்பிடி விநாயகரை வைத்து குடும்பத்தோடு வழிபட்டு இதுபோல ஊர்வலம் செல்லக்கூடிய பெரிய விநாயகரோடு இணைந்து அதை நீங்கள் அனுப்ப வேண்டும். அடுத்த வருடம் இன்னும் விநாயகர் சதுர்த்தி பட்டி தொட்டியெல்லாம் கொண்டாடப்பட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் என கூறினார்.
இன்னும் அடித்தளத்துக்கு எடுத்து சென்றிருக்கின்றோமா? குறிப்பாக இன்னைக்கு நாம போய் விநாயகர் எல்லாத்தையும் விசர்ஜன் பண்றோம். எந்த இடத்துல இங்க ஐயா பண்றோம்? எங்கே சொல்லி நாம ஊருடைய ஏரி குளத்துல எத்தனை ஏரி குளத்துல தண்ணி இருக்குதுங்க? எத்தனை ஏரி குளத்துல ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி ஒரு விநாயகரை விசர்ஜன் செய்தோமோ எத்தனை இடத்துல செய்ய முடியும்? நாம் யோசித்து பார்க்கணும். அதனால் இங்க இருக்கக்கூடிய அன்புக்குரிய இளைஞர்கள் எதை நினைத்தாலும் உங்களால் செய்ய முடியும். என்னுடைய அன்பான வேண்டுகோள், இந்த ஆண்டு எவ்வளவு நாம் கம்பீரத்தோடு குதூகலத்தோடு விநாயகரை எடுத்து சென்று விசர்ஜன் செய்வதற்கு தயாராக இருக்கின்றோமோ, அடுத்த ஆண்டுக்குள்ள குறைந்தபட்சம் ஒரு ஒரு இளைஞனும் கூட ஒரு பத்து நாட்கள் பதினைந்து நாட்கள் உங்களுடைய ஏரியை சுத்தம் செய்வதற்கு நீங்க நேரத்தை ஒதுக்கி கொடுக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை இந்த நேரத்துல வைக்கிறோம். நம்முடைய ஏரியை நம்ம சுத்தப்படுத்தணும். மழை காலத்துல அப்பொழுது மட்டும்தான் மழை வரும் பொழுது தண்ணி தேங்கி நிற்கும். அடுத்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி வரும் பொழுது நாம் விநாயகரை சென்று அங்கே விசர்ஜன் செய்ய முடியும். நீங்க கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கணும், இதற்கு கொஞ்சம் நீங்க கவனம் செலுத்தணும். அதற்கும் இந்து முன்னணி தலைமையேற்று ஐயா காடேஸ்வரா சுப்பிரமணியம் ஐயா அவர்கள் இந்த அற்புதமான இயக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு தலைவர்கள் தொண்டர்கள் எல்லாம் நீங்கள் இதையும் முன்னெடுத்து அடுத்த ஆண்டுக்குள்ள தமிழகத்தினுடைய ஏரி குளங்கள் எல்லாம் சுத்தம் செய்வதை கூட ஒரு இயக்கமாக நீங்கள் முன்னெடுத்து செல்ல வேண்டும். நாங்கள் எல்லாம் உங்களோடு கைகோர்த்து இன்னும் ஐம்பது ஆண்டுகள் கழித்து வரக்கூடிய பிரச்சனை இப்பொழுது நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். ஏரி குளம் இருக்க வேண்டும், அதெல்லாம் கான்கிரீட் தளமாக கட்டுமான இடங்களாக அது மாறக்கூடாது. அங்கே விநாயகருக்கு தண்ணி இருக்கணும். விநாயகரை மிக கம்பீரமாக சென்னை எல்லாம் பாருங்க ஐயா, அன்னைக்கு ஒரு நாள் தண்ணி ஊத்துவாங்க, ஒரு நாள் விநாயகரை விசர்ஜன் செஞ்சிருவோம். அடுத்த நாள் காலையில பாத்தீங்கன்னா ஜேசிபியை வித்து அந்த விநாயகரை அள்ளி கொண்டிருப்பார்கள். அந்த கல்வி பிரச்சனைக்கு நம்ம வாழ்க்கைக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்காம நீங்கள் இந்துக்களாக இருக்கின்றீர்கள், இந்து தர்மத்தில் நாம் இருக்கின்றோம், நம்முடைய குழந்தைகளும் இந்துக்களாக இருக்க வேண்டும், மிக நன்றாக இந்துக்களாக இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய தலைமுறையில இதையெல்லாம் கேட்பது நம்முடைய கடமையாக நீங்கள் கருத வேண்டும். ஆனால் நிச்சயமாக தமிழகத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாம் எல்லோரும் நம்முடைய வாக்கை செலுத்துவதற்கு முன்பு ஒரு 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 நிமிஷம் எப்படி விநாயகருக்கு அந்த மரியாதை கொடுக்கின்றோமோ அதே போல நம்முடைய வாக்குக்கும் அந்த மரியாதை கொடுத்து நல்லவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து மேடையில மிக கடுமையாக பாடுபட்டு இருநூத்தி அறுபத்தி எட்டு குழுக்களை ஒருங்கிணைத்து காவல்துறையிடம் அனுமதி பெற்று வரக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகள் எல்லாம் கடந்து இத்தனை ஆயிரம் மனிதர்கள் ஒரே இடத்துல நன்றாக கூடுவதற்கு ஏற்பாடு செய்த இந்து முன்னணியினுடைய எல்லா தலைவர்களுக்கும் ஆர் எஸ் எஸ் அமைப்பினுடைய எல்லா பெரியவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக அண்ணன் உருவை பாலன் அவர்களுக்கு மிகச் சிறப்பாக முன்னிலை வகித்து நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்களுக்கும் பொதுமக்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்பு சொந்தங்களுக்கும் எல்லோருக்கும், எத்தனை விநாயகர் பாருங்க, ஒரு ஒரு வீட்டிலிருந்து கைப்பிடி விநாயகரை கொண்டு வந்து பெரிய விநாயகர் பக்கத்துல வச்சிருக்கிறார். அதனால் இன்னைக்கு தமிழகத்துல இந்து தர்மம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் பெண்கள் ஒரு ஒரு வீட்டிலும் குழந்தைகள் ஆண்கள் எல்லோரும் இணைந்து ஒரு கைப்பிடி விநாயகராவது வீட்டில் வைத்து வழிபட்டு அதை இது போன்ற நிகழ்வுல கொண்டு வந்து பெரிய ஊர்வலம் செல்லக்கூடிய விநாயகரோடு இணைத்து நீங்கள் இதை அனுப்ப வேண்டும். அடுத்த ஆண்டு பட்டி தொட்டி எல்லாம் இன்னும் சிறப்பாக செல்ல வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பளித்த மேடையில் இருக்கக்கூடிய எல்லா பெரியோர்களுக்கும் முன்னிருக்கையில் இருக்கக்கூடிய எல்லா பெரியோர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மிகச் சிறப்பாக இந்த ஊர்வலம் நடந்தேற வேண்டும், மிகச் சிறப்பாக நீங்களும் இருக்க வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். பாரத் மாதா கி ஜெய்.